Hello friends, welcome to Harshi Creative Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஐஸ்கியூபை வச்சு நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். ஐஸ்கியூப்னாலே ஜூஸுக்கு தான் அப்படின்னு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சில விஷயங்களுக்கும் இந்த ஐஸ்கியூபை நம்ம பயன்படுத்தலாம். அது என்னன்றதை ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தால் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம சிறுதானியம் இல்லை அரிசி இதெல்லாம் வந்து அரைக்கும்போது அந்த மிக்சி ஜாரோ இல்லை கிரைண்டரில் அரைக்கும் போதோ அது சூடாகாமல் இருக்கிறதுக்கு இந்த மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சாறு ஐஸ் க்யூபை போட்டு அரைக்கும்போது அந்த மிக்சி ஜார் சூடாகாமல் இருக்கும். அதே மாதிரி இப்போ நான் வந்து சிறுதானியம் போட்டு, அதாவது கம்பு போட்டு நான் இட்லிக்கு மாவு அரைக்கிறேன். அதுவும் பார்த்திங்கன்னா அது வந்து நான் மிக்சிலேயே அரைச்சிடுவேன். எப்பயுமே கடையில் மாவு வாங்க மாட்டேன். அந்த மாதிரி அரைக்கும்போது இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஐஸ் க்யூபை போட்டு அரைக்கும்போது அந்த மிக்சி ஜார் சூடாகாமல் இருக்கும். இதே டிப்ஸை நீங்கள் கிரைண்டரில் மாவு அரைக்கும் போதும் பயன்படுத்தலாம். ஆனால் நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால இட்லியோ தோசையோ சரியாக வராது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம மிக்சிலையும் இந்த மாதிரி கொஞ்சமான அளவு போட்டு டக்குன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்காக நம்ம மாவு கடையில் வாங்க வேண்டியதே இல்லை. அதே மாதிரி நம்ம உளுந்து அரைச்சி வடை சுடும்போதும் இந்த ஐஸ் க்யூபை சேர்த்து நம்ம வடைக்காக மாவு ஆட்டும்போது அந்த வடை மாவு வந்து ரொம்ப நல்லா பொச பொசன்னு வரும். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வடையும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஐஸ் க்யூபை வச்சு நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். நம்ம சில சமயம் குக்கரை சூடாக எடுத்து ஒரு இடத்துல வச்சுட்டு அது ப்ரெஷர் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அந்த மாதிரி வெயிட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு தட்டில் தண்ணி ஊற்றி அதில் ஒரு பத்து ஐஸ் க்யூபை போட்டுக்கோங்க. அந்த icecube மேலே அந்த குக்கரை வைக்கும்போது அடியில் இருக்க ப்ரெஷர் வந்து சீக்கிரமே குறையும். அதே மாதிரி உள்ளே இருக்கிற அந்த ஆவியும் அடங்கிறதுக்காக மேலேயும் இந்த மாதிரி ஐஸ் க்யூபை வச்சு நம்ம தேய்ச்சி கொடுக்கும்போது குக்கருக்குள்ளே இருக்கிற அந்த ப்ரெஷர் வந்து சீக்கிரமாகவே அடங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம ஈஸியாக சீக்கிரமாக அந்த குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். இந்த மாதிரி தேய்க்கிறதுக்கு உங்களுக்கு பயமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த குக்கர் மேலே நம்ம பாத்திரங்கள் எடுத்து வைக்கக்கூடிய இந்த கலவடை அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு வளையம் மாதிரி இருக்கும் இரும்பில். அந்த கலவடையை வச்சு அதுக்குள்ளே இந்த ஐஸ் க்யூபை போட்டு நம்ம மூவ் பண்ணி கொடுக்கும்போது எல்லா இடங்கள்லையும் அந்த icecube வந்து சுற்றிலும் பரவும் போது அந்த ப்ரெஷர் வந்து சீக்கிரமாகவே அடங்கிடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஈஸியாக அந்த குக்கரை ஓப்பன் பண்ண முடியும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம குழந்தைங்க செவுத்துல ஏதாவது கிறுக்கி வச்சுருந்தா அந்த கிறுக்கல் மேலே இந்த ஐஸ் க்யூபை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதை ரப் பண்ணும்போது அந்த எழுதி இருக்கிறதெல்லாம் சீக்கிரமாகவே அலைஞ்சிடும். அதே மாதிரி நம்ம செவுத்துல ஏதாவது ஸ்டிக் பண்ணியிருந்தோம்னா, ஏதாவது ஒட்டியிருந்தோம் அந்த பசை போகல அப்படின்னாலும் அந்த இடத்துல இந்த ஐஸ் க்யூபை வச்சு நம்ம தேய்ச்சி கொடுக்கும்போது அந்த செவுத்துல ஒட்டியிருக்கக்கூடிய அந்த பசையானது சீக்கிரமாகவே போயிடும். ஒரு ப்ரெஷ் வச்சு தேய்ச்சி கொடுங்க, ரொம்ப நல்லாவே ஈஸியாக போயிடும். நம்மளுக்கு பெயிண்ட் எதுவுமே உங்களுக்கு போகாது. இந்த டிப்ஸும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி கொடுத்துட்டோம்னா அந்த இடத்துல எந்த ஒரு எதுவுமே இருக்காது, ஸ்டிக் பண்ண அந்த பசை எதுவுமே ஒட்டிகிட்டு இருக்காது. சில சமயத்தில் பர்த்டேக்காக இல்லை வேறு ஏதாவது யூஸ்க்காக நம்ம பலூனு இல்லை ஸ்டிக்கர்ஸ் ஏதாவது ஒட்டிட்டாலோ இல்லை பசங்க தெரியாமல் ஸ்டிக்கர்ஸ் ஏதாவது ஒட்டிட்டாலோ அந்த பசையானது அந்த செவுத்துல அப்படியே ஒட்டிகிட்ருக்கும். அதுக்கு இந்த icecube tips வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. பாருங்கள் இந்த இதுக்கும் இதுக்கும் எப்படி இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டு தோசைக்கல்லில் தோசை ஊற்றுறதுக்கு வராமல் இருக்கும்போது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்போ நம்மளுக்கு தோசை வராதுன்னா, நம்ம சப்பாத்தி போட்டுட்டு அப்படியே டைரெக்டாக நம்ம தோசை ஊற்றும் போது அந்த தோசைக்கல்லில் தோசை வராது, அடிப்பிடிக்கும். அதே மாதிரி நிறைய எண்ணெய்கள் இருந்து அந்த தோசைக்கல்லை ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தாலும் நமக்கு தோசை வராது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு முதல்ல நம்ம தோசைக்கல்லை அடுப்பு மேலே வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அது லேசான சூடு இருக்கும்போது இந்த மாதிரி ஐஸ் க்யூபை போட்டு சுற்றிலும் நல்லா தேய்ச்சி கொடுங்க. அதில் இருக்கிற ஆயில் வந்து இந்த ஐஸ் க்யூபை போட்டு தேய்க்கும் போதே அந்த தண்ணியோடு சேர்ந்து வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து அதை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தோசை ஊற்றி பாருங்கள், ரொம்ப நல்லாவே வரும். பாருங்கள், நான் தேய்ச்சி கொடுத்த பிறகு அந்த தோசைக்கல்லில் இருந்த ஆயில் எல்லாமே அந்த icecube அந்த தண்ணியோடவே சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ இதை கழுவிட்டு நான் தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குதுன்ட்டு நீங்களே பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைலில் நம்மளுக்கு தோசை வேணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா தோசை ஊற்றினோம்னா தோசை அழகாக வரும். இப்போ தோசை ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா மெலிசாக நல்லா அழகாக வரும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய தோசைக்கல் இது மாதிரி இருந்தாலும் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ மெலிசாக அழகாக வந்துருச்சுன்னு. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம் வாங்க. நம்ம வெங்காயம்லாம் அரியும் போது கண்ணெரியும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த மாதிரி தண்ணியில் போட்டு ஊற வச்சாலும் அந்த வெங்காயத்தோட காரத்தன்மை போகாமல் நமக்கு கண்ணெரிச்சல் உண்டாகும். அதுக்கு நம்ம அந்த தண்ணியில் வெங்காயம் போடக்கூடிய அந்த தண்ணியில் ஒரு பத்து ஐஸ் க்யூபை போட்டு விட்டுடுங்க. பத்துன்னு வேணால் ஒரு அஞ்சு கூட நீங்கள் போட்டு விடலாம். அந்த சில் தண்ணியில் அந்த வெங்காயத்தை போட்டு வச்சுட்டு நீங்கள் அரியும் போது அதில் கண் எரிச்சல் நமக்கு வராது. இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் யாரும் பயந்து வெங்காயம் அரியறதுக்கு பயப்படாமல் இந்த மாதிரி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி வெங்காயத்தை அரிஞ்சு முடிச்சிடலாம். எவ்வளோ வெங்காயமாக இருந்தாலும் ஈஸியாக அரிஞ்சிடலாம் நம்ம.
நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நம்ம சாக்கோஸ் மாதிரி பெரிய பேக்கெட்டில் வாங்கிட்டு வந்தோம்னா அதை தூக்கி போடாமல் அதில் இந்த மாதிரி தண்ணீர் நிரப்பி ஃப்ரீசரில் வச்சு விட்டுடுங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காலில் சுளுக்கு ஏற்பட்டாலோ இல்லைனா எங்கேயாவது அடிபட்டுக்கிட்டு அந்த இடத்துல வீக்கம் இருந்தாலோ முட்டிகளில் வீக்கம் இருந்து முட்டி வலி இருந்தாலோ அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி ஐஸ் பேக்கை வைக்கலாம். அதுக்கும் இந்த icecube வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எப்போதும் ஃப்ரீசரில் வச்சு வச்சிட்டோம்னா நமக்கு எப்போல்லாம் கால் வலி இருக்குதோ அந்த சமயத்தில் இந்த மாதிரி எடுத்து ஒத்தடம் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டிப்பு, இந்த ஐஸ் க்யூப்பை நம்ம இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முக அழகுக்கும் இந்த ஐஸ் க்யூப்பை நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம வெளியில் போயிட்டு வர்றதுனால ஏற்படக்கூடிய கருமை, கண்ணுக்கு கீழே வரக்கூடிய கருவளையம் இதெல்லாமே கூட நமக்கு இந்த ஐஸ் க்யூப்பை வச்சு நம்ம லேசாக மசாஜ் கொடுக்கும்போது கண்ணுக்கு கீழே ஏற்படக்கூடிய அந்த கருவளையம்லாம் மறையும். அதே மாதிரி நமக்கு வெயிலால் நமக்கு நம்மளுடைய தோலில் சுருக்கம் ஏற்படும் போது இந்த ஐஸ் க்யூப்பை வச்சு லைட்டாக மசாஜ் கொடுத்தா நம்மளுடைய தோல் சுருக்கம் வந்து மாறும். நாம் முகத்தில் மேக்கப் போடும்போது அந்த மேக்கப்பு அதிக நேரம் இருக்கிறதுனாலையும் நம்மளுடைய தோல் வந்து சுருக்கமாகவும் ஆகும். அதே சமயம் அந்த மேக்கப் பொருளில் இருக்கக்கூடிய கெமிக்கல்னால் நம்ம தோல்கள் வந்து பாதிக்கப்படும். அந்த மாதிரி பாதிப்புலேருந்து விடுபடுறதுக்கும் இந்த icecube ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்த வெய்ய நாள் ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெய்ய நாளில் நம்மளுக்கு icecube நிறைய தேவைப்படும். அந்த மாதிரி சமயத்தில் நமக்கு ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய icecube ட்ரே மட்டும் பத்தாது. அதுக்கு இந்த மாதிரி வாட்டர் can மூடி எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாட்டர் can மூடியை வேஸ்ட்டாக நம்ம தூக்கி தான் போட போகிறோம். அதனால் இந்த வாட்டர் can மூடியை எடுத்துக்கிட்டு அதில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னா நமக்கு தேவைப்படும் போது இதுலேருந்து ஒரே ஒரு icecube எடுத்து போட்டு நம்ம மில்க் ஷேக்கோ ஜூஸோ ஏதாவது போட்டுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த டிப்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.